யாழ்ப்பாணத்துக்கிட்ட தான் வந்துட்டோம்.
என்ன பிரச்சனையாக கொண்டு வந்து வச்சிருக்கணும் தெரியல.
மீடியாவா என்ன என் பிரச்சனையா இது?
என்னென்ன சொல்லுங்க, என்ன பிரச்சனை? ரெண்டு டீயும் ரெண்டு ரோல்ஸும் எடுத்திருக்கோம். ஹோட்டல் அண்ட் கூல் பார். பஞ்சு முட்டை சாப்பிட்ட அனுபவம் இருக்கோ கமெண்ட் ஒன்று பண்ணுங்க. பத்தரை தாண்டிட்டுது பாருங்க, எவ்வளோ சனம் நிற்குது இப்போவே. அந்த ஹாஸ்பிட்டல்லையும் வந்து இப்போ ஊ ஊபர் ஃபுட் வந்து டெலிவரி பண்ணி கொண்டிருக்கிறோம்.
கண்ணாடி முதல்ல வருது. தண்ணிக்கு வந்த தட்டுப்பாடு பார்த்தீங்களா? காவனேற்றப்பட்ட குடிநீர்.
நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்தில் வந்து இரவு நேரத்தில் இப்போ என்னென்ன நடக்குதுன்னு அந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இப்போ இப்போ சரியாக டைம் எத்தனை மணி?
டவுனை சுற்றி பார்க்க வந்த நாங்கள். டைம் வந்து சைபர் சைபர் ரெண்டு, அதாவது பன்னிரெண்டு ரெண்டு.
அதாவது பன்னெண்டு ரெண்டு. சரி, யாராச்சும் இந்த வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஏனண்டா
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஏனெண்டா இரவில் வந்து யாழ்ப்பாணத்தில் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்க போகிறோம்.
என்னத்தில் வந்து நாங்கள் தான் நிற்கிறார் எங்க
சைக்கிளில் வந்து நாங்கள், அதாவது இந்த சைக்கிளில் வந்து நாங்கள் நாங்கள் வரைக்கும் ரெண்டு சைக்கிளில் வந்து நாங்கள் ஒரு சைக்கிள் காற்று போன காரணத்தினால ஒரு ஒரு சைக்கிளை வந்து ஒரு பெட்ரோல் செட்டில் விட்டுட்டு ரெண்டு பேரும் ஒரே சைக்கிளை சுற்றுறோம்.
போர்டு சைக்கிள்.
ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கலாம்.
ஆனால் ஒரு விசித்திரமான பயணம். அதாவது ஒருத்தர் இது வரைக்கும் ட்ரை பண்ணியிருக்க மாட்டேன் யாழ்ப்பாணத்தை வந்து சைக்கிளை சுற்றி பார்க்குறேன்றது அந்த காலத்தில் நடந்திருக்கும்.
ட்ரைவ் பண்ணியிருக்க மாட்டோமோ.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி நாலு இருபத்தி மூணு இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்து நீங்கள் செஞ்சிருக்க மாட்டீங்க. நாங்கள் புதுசாக ஒரு ட்ரை ஒன்றை போட்டிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள், சுவாரஸ்யமான விஷயமெல்லாம் இருக்குது வீடியோவில்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரியா டைம் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை ஆகுது பாருங்க, ஒன்பது இருபத்தெட்டு. இப்போ நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் அடியால் போக போகிறோம். பஸ்ஸுக்கு வந்து ஆட்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த டைம் வந்து சரியாக கொழும்பு பஸ் தான் போகிறது, கொழும்பும் கண்டி பஸ்ஸும் போகிறது. பாட்டு பாடிக்கொண்டு போயிருக்க மேலே இருக்க அந்த ஸ்பீக்கரில். இப்போ வந்து ஒன்பது ரெண்டுத்துல நல்லா கடையும் பூட்டிட்டு ஒன்று ரெண்டு கடை திறந்துருக்கு பாருங்க. ஒரு நூறுக்கு ஒரு தொண்ணூறு வீதம் கடை பூட்டிட்டாங்க, ஒரு பத்து வீதம் கடை தான் திறந்துருக்கு. இரவு வந்து பாருங்க, இந்த நதியாசுக்கு முன்னால் லைட் எல்லாம் போட்டிருக்கணும், பார்க்க அழகாக இருக்குது.
பாருங்க, அந்த காகல்ஸில் பாருங்க எப்படி இருக்கு. காகல் ஃபுட் சிட்டி கேஎஃப்சி அடியில் லைட்டை பாருங்க அப்படி போட்டு வச்சுக்கணும். அடுக்கடுக்காக லைட் போட்டிருக்கணும். இப்படி நாங்கள் யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு போக போகிறோம். இப்போ பாருங்க, tea, K F C, Cargills bank, Regal cinema. அது பாருங்க, அந்த யாழ்ப்பாணம் க்ளோ க்ளோக் டவரை பாருங்க, அப்படி லைட் எல்லாம் போட்டு மின்னி கொண்டு இருக்குதுண்டு. சரியா க்ளோக் டவர் கிட்ட வந்துட்டோம். பாருங்க, ஒரு சிலைகளையும் லைட்ஸ் எல்லாம் போட்டு வச்சுக்கணும். வந்து இந்த இடங்களில் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். மண் கொழும்பு வாசம் போய் கொண்டிருக்க பாருங்க. பாருங்க, இந்த மணிக்கூட்டு கோபுரத்தில் வந்து ஒவ்வொரு ஒரு டைமில் ஒவ்வொரு ஒரு கலரில் மாறுது பாருங்க டிசைனு. பாருங்க, இப்போ அந்த ஒரேஞ்ச் கலரில் மாறி இருக்குது, நீல கலர், அங்கே பாருங்க பச்சை கலர், ஒவ்வொரு ஒரு கலரில் மாறும் ஆட்டோமேட்டிக்காகவே.
சரி, நாங்கள் அப்படி அங்கே போவோம். இப்போ நாங்கள் வந்து ரெண்டு சைக்கிளில் வந்து நாங்கள், ஆனால் வந்த இடத்துல வந்து ஒரு சைக்கிளே காற்று போட்டுது.
பிரச்சனை ஆயிட்டு ஒரு சைக்கிளில் போகிறோம்.
ஒரு சைக்கிளே இப்போ டபுள்ஸில் போகிறோம் மாறி. நாங்கள் வந்து காகல் ஸ்போர்ட்ஸ் சிட்டிக்கு வந்து நிற்கிறோம். நாங்கள் இப்போ உள்ளே போவோம்.
போகும் போல
போ போ ஆட்டோமேட்டிக் டோர்.
திறந்துடு சிசி.
மோசமான போத்துல எல்லாம் தண்ணி இருக்குல்ல, குடிக்கிற தண்ணி என்ன
தண்ணி எங்க தண்ணி குடிக்கிற தண்ணி கண்ணாடி போதில் வருது. தண்ணிக்கு வந்த தட்டுப்பாடு பார்த்தீங்களா? காவனேற்றப்பட்ட குடிநீர்.
என்ன விலை போகுதுன்னு வேற அதில்
ஆமா, முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபா.
முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா. இது ஒரு அரை லிட்டர் வருமே.
முன் முந்நூற்றி முப்பது மில்லி லிட்டர்.
முந்நூற்றி முப்பது மில்லி, ஒரு லிட்டர் மில்லி, அரை லிட்டர் மில்லி.
அஞ்சு ஆமாம். சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் ஒரு லிட்டர் அஞ்சு ரூபா.
நாங்கள் உள்ள சுற்றி பார்க்க வந்த நாங்கள் நாங்கள் ஏதாச்சும் வாங்குவோம் போய்.
பம்பஸ் வாங்கிட்டு
எவன் வாங்கி தரது?
எனக்கு வேணும்.
எது வேணும்?
என்ன மாதிரியே இருக்காருல்ல?
நல்ல வடிவாக இருக்கு. விலை விலை வந்து ரெண்டாயிரத்தி நூறுரூவா.
என்ன ஒரு
வாங்க, அது வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை.
உனக்கு ரெண்டாயிரத்தி நூறுரூவா போடுறாங்க ஐயா. எவ்வளோ ஃபேமஸ்
பல இது என்னென்னு சொல்கிற, கோயில் திருவிழா வராங்க, இருநூறுவா வாங்கி தரேன்.
மோட்டிவ் பேசாம இதை குடிச்சிட்டு சாப்பிடுவோம்.
ஏன் வெளியில் குளிராக இருக்கு, உள்ளே போனால் சூடாக இருக்குன்னு பார்த்தா உள்ளே இன்னும் குளிராக இருக்குது. அந்த ஹாஸ்பிட்டல்லையும் வந்து இப்போ ஊ ஊபர் ஃபுட் வந்து டெலிவரி பண்ணி கொண்டிருக்கிறோம். நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் பிஓசி கிட்ட வந்துட்டோம். அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால் இருக்க பிஓசி பேங்க்.
பாருங்க, வந்து நத்தாரத்தனத்துக்காக அலங்கரிக்கப்பட்டது.
லைட் எல்லாம் போட்டு நல்லா எல்லாம் அலங்கரித்து வச்சிருக்கணும்.
சிக்னல் சந்தைக்கு வந்துட்டேன். இந்த சிக்னல் சந்தை வந்து இரவு வந்து
இப்படி நாங்கள் சிக்னல் சந்தை கிட்ட வந்துட்டோம். அதை விட இங்கே பார்த்தீங்கன்னா நர்சிங் ஸ்கூல் இருக்குது.
இல்லை இல்லை இதுதான் இருந்து கொண்டிருக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இரவு வந்து சிக்னல் வேலை செய்யலாம்.
காலி ரோட்டில் நிற்கிறேன். அதாவது யாழ்ப்பாணத்தில் முதல் முதலாக திறக்கப்பட்ட நோ லிமிட் கடைக்கு முன்னால் வந்து நிற்கிறேன். பாருங்க, இங்காலி பக்கம் தான் வருது கடை. நோ லிமிட்டில் நல்ல ஆஃபர் எல்லாம் கொடுக்குறாங்களாம் உடுப்பு கடையில். சரி, நாங்கள் உள்ளே போய் பார்ப்போம். திறந்திருந்தா பாருங்க, உள்ளே போய் பார்த்து கொண்டு வரோம். நோ லிமிட்டை இல்லை வந்து பாருங்க, லோ லோகோ இருக்குது பாருங்க, நோ லிமிட்.
பார்ப்போம் இந்த டைமில் சனமாக இருக்குது ஒன்று பார்ப்போம்.
உள்ள போவோமே.
உள்ளே போவோம்.
சரி வாங்க.
வெஹிக்கிள் இந்த வெஹிக்கிளாக வந்து நாங்கள் பாக் பாக் பண்ணியாச்சு.
பெரிய வெஹிக்கிள் தெரியுமே, அந்த காலத்து சாமான் ஓகே இருக்கு.
லொக்கு இல்லையா? ஆ லொக்கை போடுங்க.
அதில் போடுறதும் கொஞ்சம் விதமாக. ஆ இப்போ போட்டு சாவி எடுத்தாச்சு.
ஆ சரி வாங்க, நான் உள்ளே போய் பார்ப்போம்.
இப்போ போக போகிறோம்,
வீட்டுக்குள்ளே போகிறோம். என்ன மாதிரி உடுப்பு மலிவாக இருக்கான்னு போய் பார்ப்போம். என்னடா இந்த டைம் எவ்வளோ ஆட்கள் நிற்கணும்? பத்தரை தாண்டிட்டுது பாருங்க, எவ்வளோ சனம் நிற்குதாண்டு இப்போவே. கவுண்டரில் நிற்கணுமே, நான் உடுப்பு வாங்கி கொண்டு. சிவா உள்ளே போய் பார்ப்போம்.
பார்க்கணும். எவ்வளோ மட்டும்தானே இல்லை ஸ்டெப் ஃப்ளோர் அப்படி இருக்குமா?
என்ன பாட்டா ஆரம்பத்தில் மூவாயிரத்தி நானூறு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நிற்குது. இப்போ என்ன விலை?
இதோ நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு ஆயிரம் ரூபா அஞ்சூறுரூவா வரும்.
ஆ இவ்வளோ காசுக்கு செருப்பு வாங்குறேன்டா நாலு செருப்பு வாங்கினா நீங்கள் வாங்கின செருப்பு.
இது வந்து வெளிநாட்டுக்காரருக்காக மட்டும் தான் திறந்தவங்க, அவ்வளோ தான். மற்றது யாழ்ப்பாண மகன் மக்கள்கிட்ட காசை உரு உருவுறது வரி வரி எடுக்கிறதுக்கு தொடங்கி வச்சுக்கிறாங்க.
இது வந்து மேலே போகிற இரவுல தான் கொஞ்சம் வடிவாக இருக்குது தெரியுமா? எல்லாமே இருக்குது.
கடைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரவு பகல் தெரியாது. ஏன்னா விடியெல்லாம் இப்படி உழைச்சி
பார்ப்போம் ஒன்று விலையை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஓவா. இப்படி இங்கெல்லாம் வந்தால் பாருங்க, மார்பிள்ஸ் ஐட்டம் எல்லாம் இருக்குது. அஞ்சூற்றி தொண்ணூறு. வேறு கொஞ்சம் கிஃப்ட்டுகள் கொடுக்குறேன்டா, அதாவது கல்யாணம் விட ஒரு நாளைக்கு கிஃப்ட்டு கொடுக்குறேன்னா இங்கே வந்து வாங்கலாம் பாருங்கள். கிஃப்ட்டு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி சாமான்கள் கொஞ்சம் இருக்குது. வாங்க நாங்கள் மேலே போய் பார்ப்போம். முதலாவது மாடியில் வந்து நிற்கிறோம். பாருங்க, இது ஃபுல்லாகவே உடுப்பு தானே, அதாவது பெண்களுக்கான உடுப்பு செக்ஷன். ஒரு சாரி ஒன்று பார்த்தீங்கன்னா சாரி இந்த விலையை பாருங்க.
சாரி மட்டும் சாரி மட்டும் பதினாயிரம் ரூபாய் இல்லை, இந்த சிலையோட பதினாயிரம் ரூபாய்.
சரி சாரி மட்டும் தான் பதினாலாயிரம் பதினெட்டாயிரம். ஓ சாரி.
பரவாயில்ல.
இது ரெண்டாவது ஃப்ளோருக்கு வந்துட்டோம். இங்கே ஃபுல்லாகவே குழந்தை பிள்ளைங்க, அதாவது கிட்ஸ் அண்ட் உடுப்பு ஐட்டங்கள்லாம் இருக்குது. எல்லாமே நல்ல அழகழகான உடுப்புகள்லாம் இருக்குது. அது இப்போ குழந்தைகள்ட்ட பிறந்த நாளுக்கு எல்லாமே இந்த ட்ரெஸ்ஸுகள் வாங்கி போடலாம்.
அதால வந்து
இது யார் என்று தெரிகிறதோ? எங்கிட்ட ஜோனி டீப்
ஆரண்டு தெரிகிறது அடி ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்து விட்றீங்களே.
அயன்மேன் ஃபோட்டோ எடுத்து வர்றதோ? நீங்கள்
நல்ல ஒரு விளையாட்டு சாமான்.
இந்த சின்ன பிள்ளைகள் வந்து விளையாடுறது இப்படி
பிள்ளை விளையாட்டு சாமான பாருங்க.
இப்படி தட்டுறது, இழுத்து இழுத்து தட்டுறது.
அப்படியே இந்த கம்பு கம்பு கம்பியில் ஆட்டி ஆட்டி இந்த ஃபுட்பால் மேட்சே விளையாடலாம். ஃபுட்பால் ஆகுது.
இது இது என்னண்டா ஹொக்கி.
நல்ல ஒரு விளையாட்டு. கொக்கி இல்லை, நல்ல கொக்கின்றீங்க.
இங்கே ஹொக்கி பட்டால் அடிக்கிறான்.
ஆ கொக்கியா? ஓ ஓ கொக்கி தான், கொக்கி தான். ஏ சிறுவர்களுக்குரிய பகுதி தான் இந்த இடம்.
இது ஃபுல்லாகவே சின்ன பிள்ளைகளுக்கான சாமான் தான் கிடக்கு. பாருங்க, இதில் எழுநூற்றி தொண்ணூறுவாங்க நல்ல உடுப்புகள். அதோட இங்கே வந்து டிஸ்கவுண்ட் கொஞ்சம் கொடுக்கணும் தானே, அதால் இன்னும் விலை குறைவாக தான் இருக்கும். இந்த ஆண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி. அதாவது இது வந்து இந்த ஆஃபீஸுகளில் வேலை செய்கிற ஆட்கள் வந்து எடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸு தான் இங்கே இருக்குது. பாருங்க, ஆஃபீஸ் ஷர்ட் இருக்குது, டை இருக்குது. பாருங்க, அந்த பட்ஜ் எல்லாம் இருக்குது. நல்ல கருத்து வேட்டியும் ஒரு ஷர்ட்டும் இருக்குது. ஷர்ட்டு வந்து மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. வேட்டி வந்து மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. வேட்டி சி வேட்டி இல்லை, வேட்டி இந்த விலை வந்து இதில் போடப்படவில்லை. அதில் இதில் செட்டாக இதே விலை தான் போல போகுது, மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுரூவா. ஷூ இருக்குது, சொக்ஸ் இருக்குது. இது வந்து பாருங்க, இந்த ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பண்ணுறார்கள், அதாவது கடலில் முத்து குளிக்கிறார்கள் போடக்கூடிய கண்ணாடி இருக்குது. ஷர்ட் எல்லாம் பாருங்கள், இந்த விலைக்கு ஓகேயா இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறுரூவா. நல்ல குவாலிட்டியாக வேறு இருக்குது, நல்ல துணி வேறு. என்ன பெருசாக கடை வைக்கணுன்றாலே இப்படி நல்ல குவாலிட்டியான உடுப்பெல்லாம் வைப்பினோம். எல்லா உடுப்புலையும் பாருங்கள், இந்த இந்த கடையின் பிராண்ட் தான் இருக்குது பாருங்கள், நோ லிமிட்டாண்டு. பஞ்சு முட்டை வாங்கியிருக்கிறோம், நூற்றி ஐம்பது ரூபாவாம்.
நூறு அஞ்சூறுரூவா கொடுத்த நாங்கள் மிச்சம் முந்நூற்றம்பது ரூபா மிச்சம் தந்தவர். பஞ்சு முட்டை யார் ம் பேருக்கு யார் பஞ்சு முட்டை சாப்பிட்ட அனுபவம் இருக்கோ கமெண்ட் ஒன்று பண்ணுங்க.
நூற்றி ஐம்பது ரூபா
ஏன்டா சின்ன பிள்ளைல ரோட்டில் வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு விற்று கொண்டு போயினோம் தெரியுமே, மணி அடிச்சு கொண்டு போயினோமோ.
டிங் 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 டிங்னு மணி அடிச்சு போவோம்.
எப்படி இருக்கு?
கரைஞ்சொன்று ஓடு, கரைஞ்சொன்று ஓடு.
ஆ கரையும் தானே, சீனி தானே. ஆரியகுளம் சந்தி கிட்ட வந்துட்டோம். இந்த நோலி மீட்டர் இருக்கிறதால பாருங்க, இன்றைக்கு இந்த இடமே வந்து சரியான கலகலப்பாக இருக்குது. இனி வந்து இந்த இடம் சரியான டிராஃபிக்காக இருக்கும். இப்போ நோ லிமிட் வந்ததால் முதல்ல இந்த இடத்துல போ போக்குவரத்தால் இடைஞ்சல் இருக்காது. இப்போ வந்து சரியான இடைஞ்சலாக இருக்கும். இனி தொடர்ந்து எத்தனை மணி வரைக்கும் இந்த நோ லிமிட் திறந்திருப்பின தெரியல. இப்போவே பத்து முக்கால் ஆகுது. பத்து முக்காலுக்கு ஓப்பனில் இருக்குது. ஆரிய குளத்துக்கிட்ட வந்துட்டேன். பாருங்க, இதுதான் ஆரிய குளம். பக்கத்தில்
என்ன வீடியோ எடுக்கிறீங்களா? யார் நீங்கள்? நீங்கள் மீடியாவா? என்ன என் பிரச்சனையா இது?
என்னென்ன சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
ஏன் வீடியோ எடுக்கிறீங்க?
ஏன் வீடியோ எடுக்கிறேன்டா?
ஏய், இந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாது. வாங்க வாங்க, அங்கால போ, அங்கால எடுப்போம்.
என்னடா சிரிப்பு காட்டுற?
போய் வீடியோ அங்கால போ.
அங்கே போவோம். அந்த நோடி விட்டு பாருங்க, நீல கலர்ல அப்படி ஜொலிக்குது பாருங்க. நாங்கள் சைக்கிள்லாம் போய் கொண்டிருக்கோம். இப்போ கஷ்ட காலம் என்னண்டா, சைக்கிள் ஒரு சைக்கிளை காற்று போனதால ரெண்டு பேரும் ஒரு சைக்கிளாக போய் கொண்டிருக்கோம்.
இதை விட கஷ்ட காலம் ஒன்று வருது, இதை விட கஷ்ட காலம் ஒன்று வருது. வேற
இதை விட கஷ்ட காலம் கொண்டு வருது, அந்த ட்ரக்கை தாண்டி போகணும். ஆமா
அம்மா முடியல, முடியல, முடியல.
நிப்பாட்டுறது
ஐயோ
நடந்துதான் போகணும். எப்படி இருக்கு?
முடியல.
ஸ்டான்லி ரோட்டுக்கு வந்துட்டோம். இல்லை கடையும் பூட்டிட்டோம் சரியா. இப்போ பதினொன்றரை ஆயிட்டு.
யாரு அது? பயந்து போன அக்கா ஒரு ஆள் பார்த்து பண்ணிக்கிறான்டா. அக்கா இதுல இருக்குது
அது ஓப்பன் இல்லை, க்ளோஸில் இருக்கா. அதில் அந்த இது ஸ்டிக்கர்
ஸ்டிக்கர். ஹீல்ஸ் ஓப்பன் இருக்கா?
கீல்ஸ் ஓப்பனில் இருக்குது. கீல்ஸ் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஓப்பனில் இருக்கிறதோ?
இல்லை இல்லை, உள்ளுக்கு லைட். ஆஹா ஆ இல்லை இல்லை, பதினொரு பத்து மணியோட பூட்டிடுவினா உள்ளுக்கு வந்து ஒர்க்கர்ஸ் மட்டும்
ஓப்பனில் இருக்கு. ஆ ஒர்க்கர்ஸ் நிற்கணும் அவனு. இப்போ நாளைக்கு தேவையான சாமான்லாம் அடுக்கி கொண்டிருப்பினான்.
சரி, நான் எடுக்கிறடா.
பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் வீட்டை போய் நம்மள வேலையை முடிச்சு கொண்டு. இரவில் வந்து டயலாக் ஆஃபீஸில் வேலை நடக்குது.
ஆ அந்த
அதாவது திருத்த வேலையில் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க வெளியில்.
இதுகள் பார்த்து கொண்டிருக்கேன் நான். அந்த லைட் போடுற அந்த
ஓ அந்த லைட்டுகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கீங்க.
நல்லா தான் இருக்குது. சைக்கிளில்
சைக்கிளில் ரெண்டு பேரும் தனியாக,
ஏதோ பாட்டில் ஒன்று இருக்குல்ல புதிய திரைப்படத்தில் ரெக்க கட்டி பறக்குது அண்ணாமல்ல சைக்கிள்.
நான் மேலே சைக்கிள்.
எங்கட ஜப்னா சிறி சைக்கிள்.
எலக்ட்ரிசியால் உள்ளே போக போகிறோம்.
ஸ்டான்லி வீதியில் வந்து ரெண்டு பெட்ரோல் சீட் இருக்கு. நான் பக்கத்தில் பக்கத்தில்
ம் பக்கத்தில் ரெண்டு பெட்ரோல் செட் இருக்குது.
ஒவ்வொரு ரோடு வந்து ஒன் வே, ஆனால் நாங்கள் போகிறது வந்து எதிர் வே.
எதிர் எதிர் ரோட்டில் போகிறோம். சைக்கிளுக்கு வந்து ரூல்ஸ் இல்லை, அதால தான் சைக்கிளில் போகிறோம். இப்போ பைக்கில் போய் அதில் எங்கேயாச்சும் போலீஸ் நின்றானோ தம்பி எங்கே போகிறது?
சைக்கிளுக்கும் ஒரு காலத்தில் ரூல்ஸ் வேற வேணும். லைசன்ஸ் வச்சிருக்கணும் சைக்கிள் ஓடுறதுக்கு.
ம் அது பெர்மிட் வச்சிருக்க அவன் சைக்கிள்.
இங்கே அவர் பைக்கே வேறுங்க எதிர்த்து ஓடிக்கொண்டு போகிறார்.
அப்படி வந்துச்சுன்னா அப்படி இங்கே பாருங்க இப்படி போறாரு ரெண்டு பேருங்க ரெண்டு ஒரு நாங்கள் ரெண்டு பேர் போகிறோம். எங்களை பார்த்துட்டு இதுக்கால போறாரு.
போலீஸாங்க இந்த வீடியோ பார்த்தா வந்து வேற பிடிக்கும். நான் நம்பரை சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
வேண்டாம்டா விட்றா.
பாவம் தானே, அவரும் அவசரத்தில் போறாரு போல.
இதில் ஃபோன் நம்பர் போய் கொண்டு அந்த கடை இந்த குளோபல்.
பகல் நேரத்தில் இப்படி களை வாட்டி இருக்கிற இடம் வந்து பாருங்க நிஜம்
ம் பகல் நேரம் சரியா டிராஃபிக்காக இருக்கும் இந்த இடம் எல்லாம்.
கிரிக்கெட் விளையாடலாம் வேணா ரோட்ல.
இரவில் விளையாடலாம்.
ஓ ஐயோ ஆ வேலை இந்த
ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்ட் அடிக்க வந்துட்டோம். ஒரு பஸ்ஸும் இல்லை.
இந்த நேரத்தில் இந்த பஸ்ஸில் ஆகும் என்ன பழக்கடை சுத்துது.
ரெண்டு பேரும் துளக்கு குழம்பிட்டு போல.
இந்த கட்டடம் தான் வந்து யாழ் பல்கலைக்கழக மருத்துவ கூட மாணவர்களுக்கு இந்த பரிசோதனைகள் ரிசர்ச்சுக்காக வந்து உருவாக்கப்பட்டது. இதிலே வந்து நேராக போகக்கூடாது, போவோம்.
ஒன் வே ஒன் வேக்குள்ளே விட்டுட்டான்.
டீ குடிப்போமே. இதில் நம்ம கலைக்குது சுற்றி திரும்பிட்டேன் ரொம்ப நேரம்.
டீ குடிப்போமா?
இதில் வந்து ஒரு கடை ஒன்று இருக்குது. இது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் திறந்துருக்கு. யாழ்ப்பாணம் வந்து எல்லாரும் பாருங்க.
இந்த கடையெல்லாம் போய் இப்போ டீ ஒன்று குடிக்க போகிறோம்.
இந்த கடையில் வந்து டீ குடிங்க வந்து
இது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இந்த கடை திறந்துருக்கு. யாழ்ப்பாணம் ப்ரைவேட் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் ஒரு கடை ஒன்று இருக்குது. இது வந்து நைட்டுலேயும் கடை ஓப்பனாக இருக்கும். எத்தனை மணி என்றாலும் இந்த கடையில் வந்து பசிச்சா சாப்பிடலாம். இந்த கடையின் பேர் வந்து ஜேஎன். ரெண்டு டீயும் ரெண்டு ரோல்ஸும் எடுத்திருக்கோம். நாங்கள் ரோல் வந்து
பெஞ்சில் குச்சி
நூறுரூவா ரோலுண்ணே.
நூறுரூவா பெஞ்சில்.
கடையில் சாப்பிட்டுட்டு போய் நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சின்ன கடை கடை தொகுதி வழியாக போக போகிறோம். இந்த கடை இந்த டைம் ஓப்பனாக இருக்குது.
அதெல்லாம் இருக்கிற
நம்மண்டா நெடுந்தூர பேருந்து நிலையத்தை அடியில் நிற்கிறோம்.
யாழ்ப்பாணத்திலே இது வந்து இப்போ புதிய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிறேன், என்ன நியூ பஸ் ஸ்டாண்ட்.
ஓ புது பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்கிற
ஆனால் இங்கே வந்து மற்ற பேருந்து நிற்காது, நெடுந்தூரத்துக்கு மட்டும்தான் இங்கே போகும்.
இங்கே பாருங்க, கொழும்பு பஸ் ரெடியாக நிற்குது போகிறதுக்கு.
இந்த ரத்னா வாகனங்கள் சொந்தமான நெடுந்தூர பயண வசதிகள் புக்கிங் இங்கே வந்து நம்பர் காட்டி நம்ம வேணும் இதில் இருந்து பார்த்து புக் பண்ணுங்க.
ரத்னா ட்ராவல்ஸ்.
அதோட ஒரு இருபது நாள் கேட்டிருந்தவர்.
ஐயா எங்கே போகிறீங்க? எங்கே போகிறீங்க? கடைக்கு. இந்த டைமில் தனியாக நடந்து போகிறீங்க, பயமா இல்லையா? பார்த்தீங்கடா போலீஸ் ஸ்டேஷன் அடிக்க வந்துட்டோம். அங்கே உள்ளே வந்து ஒரு ஆள் நிற்கிறார்.
போலீஸ் ஸ்டேஷன் யாழ்ப்பாணத்துக்கிட்ட தான் வந்துட்டோம்.
என்ன பிரச்சனையாக கொண்டு வந்து வச்சிருக்கணும் தெரியல. போடுறார் பாருங்க ஒரு ஆள்.
அதோட இது வந்து ஏ நைன் ரோட். இது ஏ நைன் ரோடு இல்லை, இந்த சந்தியோட அங்கால தான் ஏ நைன் ரோட். அப்படியே நேராக கண்டிக்கு போகுது. என்ன
ம்
போலீஸ் ஸ்டேஷன் அடியிலே
அடியில் நிற்கிறேன் பாருங்க, இப்படி இருட்டாக இருக்குண்டு ஒன்றுமே தெரியல,
ஒன்றுமே தெரியல. என்ன தெரிகிறது?
ஒன்றும் தெரியல.
ஒன்றும் தெரியல.
இப்படி எப்படி உங்கள் எஸ்எல்டி ஆஃபீஸால் போவோம். பாருங்க, பண்ணை மீன் சந்தை பதினொன்றரைக்கு பூட்டுப்பட்டிருக்குது. இன்னும் கொஞ்சத்தில் பன்னெண்டு மணி ஆக போகுது. அதோட பாருங்க, இந்த முத்த வழியில் வந்து ஒரு பந்தல் மாதிரி ஒரு செட்டப் போட்டிருக்குன்னா இப்போ ஏதாச்சும் ப்ரோக்ராம் தொடங்க போகுது போல். அதில் தொடங்கிச்சோ இல்லை தொடங்கி முடிஞ்சிச்சோ தெரியும்.
ப்ரோக்ராம் தொடங்கி
ஏன்னா நாங்கள் இப்போ யாழ்ப்பாணத்தில் கொஞ்ச நாள் இல்லை, கொழும்புலன்றதால இங்கே ப்ரோக்ராம் என்ன நடந்துச்சுன்னு தெரியல.
நடந்திருக்கும் நினைக்கிறேன்.
இல்லை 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 நடக்கிறேன். ஏன்டா சின்ன சின்ன கடையில் இருந்தது.
ஓம் என்ன ஓம் என்ன
ஓ இது நடக்க போகுது போல். சரி பொறுத்து பார்ப்போம். சுற்றி ஒரு அடைச்சிருக்கணும். சரியா டைம் வந்து பன்னெண்டு மணி ஆயிட்டு. நாங்கள் பன்னெண்டு மணிக்கு இங்கே வழி பக்கம் ஒரு சாப்பாடு கடை ஒன்று ஓப்பனில் இருக்குது, ரசீக் ஹோட்டல் உண்டு. இது வந்து இந்தியாவிலேயும் ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, ஹோட்டல் பரடைஸ். இது வந்து எங்கே இருக்குண்டா அந்த யாழ்ப்பாணம் சிக்னல் சந்திக்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது ஹாஸ்பிட்டல் ரோட்டில் இருக்க சிக்னல் சந்திக்கு பக்கத்தில். கேகேஎஸ் ரோடுன்னு சொல்லினா ஹாஸ்பிட்டல் ரோடுன்னு சொல்லினா இந்த இடத்த.
ஒன்று ஒன்று.
காணொலியை முடிக்க போகிறோம். யாராச்சும் இந்த வீடியோவுக்கு புதுசாக வந்திருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், டாட்டா. ஒரு பஸ் தான் நிற்கிது யாழ்ப்பாணம் வந்து. மற்ற பசங்களை பார்க் பண்ணி நிற்கிது மிச்சம் எல்லாம். இது வந்து வலிக்கிறதுக்கு ரெடியாக நிற்கிது. வாங்க போய் உள்ளே பார்ப்போம். இதுக்குள்ள ஆக்கள் இருக்கணுமாண்டு. ஸ்டாண்டுக்குள்ள வந்து கொஞ்சம் ஒன்று ரெண்டு உள்ள படுத்திருக்கணும் பாருங்க. ஒரு ஐயா ஒரு ஆள் படுத்திருக்காரு, அதில் வந்து ஒரு அம்மா படுத்திருக்கா. இதுக்குள்ளே பாருங்க பேக் எல்லாம் வச்சிருக்கணும். இங்காலையும் கொஞ்சம் பஸ் நிற்கிது பாருங்க. கண்டி பஸ் நிற்கிது, கொழும்பு பஸ் நிற்கிது. இது வந்து எல்லாம் யாழ்ப்பாணம் ஒன்று மொட்டையாக இருக்குது. இந்த இடம் வந்து போட இல்லை ஒழுங்கா. இனித்தான் போல் போடுவினம் நினைக்கிறேன். இது வந்து வலிக்கிடாம நிற்கிது போல். இனித்தான் இந்த கொண்டு வந்து விடையக்க போடுவினம். இது வந்து முல்லைத்தீவு முள்ளியவளை பரந்தன் புதுக்குடியிருப்பு ஊடாக.
சரி வாங்க, இதுக்குள்ளே ஒரு போய் இப்போ மேரேஜ் நிற்கணும் உண்டு. உங்களையும் வந்து ஆக்கள் போகிறதுக்கு நிற்கணும் பாருங்க பஸ்ஸில்.
நாங்கள் என்ன பிஸ்கெட்?
கச்சான் பிஸ்கெட்
குக்கஸ் கச்சான் பிஸ்கெட் இருநூற்றம்பது ரூபா. சாப்பிடுவோம்,
இருநூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்லை தெரியுமே. இது
பரவாயில்ல, இந்த நேரத்தில் சாப்பிட போகிறோம்.
இந்த நேரத்தில் சாப்பிட போகிறோம். சரி நாங்கள் சாப்பிடுவோம். இங்கே நான் ஏற்கனவே கொண்டு எடுத்துட்டேன். இந்தியாஸில் வந்து இரவோட இரவு அந்த லைட்டை கட்டு கலட்டி கொண்டிருக்கணும். அதாவது அந்த ரோட்டில் போட்டு வச்சு இந்த லைட்டுக்கு அப்படி அடுக்காக போட்டு வச்சு இந்த லைட்டை கலட்டி கொண்டிருக்கணும். இதில் வந்து நீ இந்த லைட் இனி எரியாது. இது இந்த லைட்ஸுகளை யாராச்சும் பார்க்க வர நீங்களும் நீ வந்தீங்களென்றாலும் பிரியோசனம் இல்லை.